சிம்மம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் நிகழவிருக்கின்ற சனி பயிற்சியினால் என்ன சுப பலன்கள் கிடைக்கும், அதே மாதிரி ராகு கேது பயிற்சியினால என்ன பலன் கிடைக்கும், குரு பயிற்சியினாலையும் நமக்கு என்ன ஒரு பாசிட்டிவான பலாபலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி சிம்மராசி நண்பர்களுக்காக ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, புதுசாக நம்ம காணொலியை பார்க்கணும்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். சிம்மராசி நண்பர்களுக்கு இதில் ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன நான் சொல்லிக்கிறேன்னா, இந்த சனிப்பயிற்சி அப்படிங்கிறது வந்து எட்டாம் இடத்துல வருகின்ற பொழுது சிம்மராசி நண்பர்களை யாரை பாதிக்கும் யாரை பாதிக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கங்க. சிம்மராசி நண்பர்களை ஒட்டுமொத்தமாக சனி பகவான் பாதிச்சிருவாரா, கஷ்டத்தை கொடுத்துருவாரா, சிரமத்தை கொடுத்துருவாரா, நஷ்டத்தை கொடுத்துருவாரா அப்படிங்கிற எண்ணம், பயம் அப்படிங்கிறது தயவு செய்து வேண்டாம். ஏன்னா சனி பகவானை மட்டுமே வச்சு நம்ம ஒரு பலன் எடுக்க போகிறதும் கிடையாது. மற்ற கிரகங்கள் எல்லாம் உண்டு. இப்போ குரு பயிற்சி அப்படிங்கிறதும் உண்டு, ராகுகேது பயிற்சிகளும் உண்டு. இப்போ இந்த கிரகங்களெல்லாம் என்ன பலனை கொடுக்கும்? சனி பகவானையே வச்சு நம்ம பலன் பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் எப்போவுமே நம்ம ஏழில் சனி வந்தால் நஷ்டம்தான், எட்டில் சனி வந்தால் நஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி நம்ம நெகட்டிவான ஒரு சிந்தனையிலேயே போயிடுவோம். ஆனால் அந்த நெகட்டிவான சிந்தனைகளுக்குள்ளே இங்கே போகாதீங்க. ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து சனி பகவான் சில பேருக்கு யோகாதிபதியாகலாம் இருப்பார். ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நாமயோகம் கரணத்தின் அடிப்படையில் நிச்சயம் அவர் பல பேருக்கு யோகாதிபதியாக இருப்பார். அந்த பல பேருக்கு யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து உங்களுக்கு ஏழில் எட்டில் நிற்கின்ற பொழுது பல விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கிட்டு இருப்பார். ஏ யோகாதிபதியாக இருந்து ஏழில் வந்துட்டாருன்னா கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்மராசி நண்பர்களை எல்லாருமே வா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு அலைஞ்சு திரியிறோம், யாருமே ஒற்றுமையாக வாழ்கிறது இல்லையா? நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் நல்லா தான் இருக்கும், ஒரு முப்பது சதவீதம் மோசமாக இருக்கும், இன்னொரு இருபது சதவீதம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதைத்தான் நம்ம முதல்ல பார்க்கணுமே தவிர சனி பகவான் வந்து ஒரு நெகட்டிவான பலனை கொடுத்துருவார் அப்படிங்கிற தவறான கருத்துக்களை நம் மனசுலேருந்து முதல்ல அகற்றணும். அதுக்கப்புறமா இப்போது இதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு பகவான் ராசிக்கு நேராக ஏழில் வருவார். அப்புறம் கேதுவும் லக்னத்துக்கு ராசிக்கு வர போகிறார், உங்கள் சிம்ம ராசியில் இருப்பார். இவங்கனால நமக்கு கெடுபலன்கள் அதிகமாயிருமா அப்படிங்கிற ஒரு கருத்தும் உண்டு. கண்டிப்பாக ராகு கேதுக்கள் கெடுபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதும், அவங்களே ஜாதக ரீதியாக யோகாதிபதிகளாக இருந்து கருணநாதனாக இருந்தால் கண்டிப்பாக லக்னத்தில் கேது வந்து யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் இன்னும் எவ்வளவோ பாசிட்டிவான நல்ல பலனை கொடுத்துரும், நல்லா வாழ வச்சிரும். அதே மாதிரி ஏழில் ராகு யோகாதிபதியாக கருணா இருந்தால் அதை விட பெஸ்ட்டாக வாழ வச்சிரும். அப்போ இந்த ஏழாம் இடம் வந்து வலுப்பெறும். அப்போ ஏழாம் இடம் என்ன சொல்லுது? களத்திரம், நண்பர்கள், கூட்டாளிகள், வெளிவட்டார பழக்க வழக்க தொடர்புகள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஜாமீன் சம்பந்தப்பட்டது, பண பரிவர்த்தனை, கொடுக்கல் வாங்கல், வெளியூர் வெளிநாடு பயணங்கள், எங்கேயோ போய் இருந்து வேலை செய்கிறது, எங்கேயோ பிறந்த எங்கேயோ ஒரு பொண்ணையும் பையனையும் கொண்டு இணைச்சு நல்ல ஒரு அற்புதமான இல்லற வாழ்க்கைக்கு கொண்டு போய் விடக்கூடிய அமைப்பு, குடும்ப வாழ்க்கையில் கொண்டு போய் விட்டுரும். நல்ல பலனை கொடுக்கும். நல்ல நல்ல நண்பர்களை உருவாக்கி கொடுக்கும். சப்போர்ட்டிங் நிறைய கிடைக்கும். வேணாம் வேணாம்னு சொல்ல உதவிகள் செய்வாங்க. ஏன்னா அந்த ராகு யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில், சனி பகவான் யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில், இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இருக்கும். பொதுவாகவே ராகு கேதுக்கள் தீமை தான் செய்யும் அப்படின்னு சொல்லியும் சனி பகவான் தீமை தான் செய்வார் அப்படின்னு சொல்கிற முடிவுக்கு தயவு செய்து வந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது எட்டில் வருகின்ற பொழுது சனி பகவான் சிம்ம ராசிக்கு பரஸ்பர பகை. அவர் எட்டில் இருப்பது ரொம்ப சிறப்பு. அது குருவானுடைய வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உண்மையிலேயே எட்டாம் இடம் அப்படிங்கிறதாங்க ஒரு மனுஷனுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை கொடுக்கக்கூடியது. அசையும் மற்றும் அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடியது, புதையல் ரகசியங்களை சொல்லக்கூடிய இடம், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடியது. புரியுதுங்களா? அதே மாதிரி துரதிருஷ்டமும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய இடமும் எட்டாம் இடம் தான். அப்பேற்பட்ட ஸ்தானத்தில் ஆயுள்காரன் சனி பகவானே வந்து குருபகவானுடைய வீட்டில் அமர்கின்ற பொழுது இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை உட்காருகின்ற ராசி எந்த ராசி? மீன ராசி, நீர் தத்துவத்தை சொல்லக்கூடிய ராசி. இப்போ லாட்ரி யோகமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த நீர் தத்துவத்தில் இருக்கிற ராசிகளுக்கு அதிகமாக கிடைக்கும். கடகம், விருச்சகம், இந்த மீன ராசிகளுக்கெல்லாம் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி அதில் ஒரு கிரகம் அமருது அப்படின்னு சொன்னால் அது பாவ கிரகன்றதால் இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு அர்த்தம். அப்போ இந்த நேரங்களில் நமக்கு சிம்மராசி நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து சனி பகவான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கத்தான் வந்திருப்பார். ஆனால் நாம தான் பயந்துக்கிறோம், சனி பகவானை பார்த்து பயந்துக்கிறோம். உண்மையாகவே அந்த மாதிரி யாரும் மனசில் நினைக்காதீங்க. புரியுதுங்களா? அப்போ சனி பகவான் எட்டுக்கு வருகின்ற போது ஆயிலையும் வலுப்படுத்துவார், அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுப்பார். இந்த நேரங்கள்லாம் அசையாத சொத்துக்களெல்லாம் நிறைய பேர் வாங்கி நிறைய சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பு, பணத்தை கொண்டு போய் தெரியாமல் ஒழிச்சு வைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய உண்டு. அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இருக்குங்க ஐயா. அதே மாதிரி சனி வேண்டாதவர ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக ஒரு இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருந்தால் கூட அந்த வண்டி கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் கொண்டு போய் ஏதோ ஒரு முட்டி மோதி ஒரு விபத்தை ஏற்படுத்திடுவார். நல்லா இருந்துக்கிட்டே இருப்பாங்க, நோய்வாய்ப்படக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். வாழ்க்கிற துரதிருஷ்டம் எப்படி வருதுன்னு சொல்லவே முடியாது. நல்லது செய்ய போய் கெட்ட பேர் வாங்கின அமைப்பெல்லாம் உண்டு. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு கெட்ட பேர் அப்படிங்கிறது எங்கிட்டிருந்தே வருதுன்னே தெரியாது. ஒரு தலைகுனிவு அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். கௌரவமான வாழ்க்கைக்கு ஒரு பங்கம் அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் உண்டு. அதனால் வந்து நாம் வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, சனி பகவான் அப்படிங்கிறது நெகட்டிவாக நினைக்க வேண்டாம், நல்ல விஷயம்தான். ராகு பகவான் வந்து ஏழாம் இடத்துக்கு வருகின்ற பொழுது உண்மையிலேயே அவர் பல விஷயங்களை வந்து ஏற்படுத்துவார். திருமண தடையை கொடுப்பார், கணவன் மனைவி உறவு விரிசலை ஏற்படுத்துவார், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர் வெளிநாடுல போயிருக்க வச்சிருவார், உறவுகளுக்குள்ள சண்டைகள் சச்சரவுகளை ஏற்பட்டுரும், ஒரு ஜென்ம பகையாளி மாதிரி பார்த்த மாதிரி பார்க்க வேண்டியெல்லாம் வச்சிருவார்.
அதே மாதிரி நிறைய நஷ்டங்கள், தேவையில்லாத வீண் செலவுகளாக நிறைய ஆகிட்டு இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருகின்றது, வெளியிலையும் பெண்களால் சில இடத்துல பிரச்சனைகள் வரக்கூடும். வம்பு வழக்கெல்லாம் கட்டாயம் வந்துடும். நல்லா பேசிகிட்டு இருந்த நண்பரை நமக்கு எதிரியாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். தொழில் வேலையில் உள்ள பார்த்தீங்கன்னா எதிர்பாராத லாபம் அப்படிங்கிறதால இருக்காது. அப்போ இந்த மாதிரி வந்து ராகுபவன் செய்கின்ற பொழுது அப்போ கெடுபலன் தானே. அப்போ இந்த மாதிரி செய்வாரா? கட்டாயம் செய்யத்தான் செய்வார். ஆனால் அதுவே ராகு யோகாதிபதியாக இருந்துட்டாருன்னா ஜாதக ரீதியாக அவர் கோச்சாரத்தில் வந்து ஏழுக்கு வரும்போது நான் சொன்ன விஷயத்தில் பாசிட்டிவ் ஆக்குவார். அவ்வளோதான். புரியுதுங்களா? நல்ல விஷயம் தானே. அதேமாதிரி கேதுபான் ராசி லக்கணத்தில் இருக்கிறது ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை தான். பெரிய தலைவலின்னு வச்சுக்கோங்களேன். தலையில் தான் வந்து கேது உட்காரார். மண்டை மூளையவே குழப்புவார். என்ன முடிவெடுக்கிறதே தெரியாது. நினச்சா ஒரு முடிவெடுப்போம், நினச்சா ஒரு பேச்சு பேசுவோம். சிந்தனைகள் மாறிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுறோம்னு நமக்கே தெரியாத அளவுக்கு இருக்கும். புத்தி எப்படி வேலை செய்யுதுன்னே தெரியாது. நினச்சா ஒரு புத்தி வேலை செய்யும். அலைச்சல் அதிகமாகிட்டே இருக்கும். வாழ்க்கையில் ஒரு பிடிப்புத்தன்மைன்றது இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வந்துடுவார். இந்த மாதிரிலாம் வந்து கேது பவன் செய்கின்ற பொழுது இதே கேது பவன் யோகாதிபதியாக இருந்து அவர் கோச்சாரத்தில் உங்கள் ராசி லக்கணத்தில் வந்து உட்காரணும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படி தான் நாம் பலன் எடுத்துக்கணுமே தவிர ஒட்டு மொத்தமாக இந்த கிரகங்கள் வந்து இந்த கோச்சாரத்தில் இந்த இடத்துல வந்தால் இவங்க இப்படி ஆயிடுவாங்க அப்படி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு நியாயமும் கிடையாது. சரி, இந்த சனியும் ராகு கேதுக்கள் நெகட்டிவான பலனையே கொடுத்தாலும் ஒரே ஒரு கிரகம் அப்படிங்கிறது குரு பகவான். அவர் தான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வருவார். இவர் ஒருத்தர் எல்லாத்தையும் கட்டுக்குள் கொண்டு வரப்பார் அப்படின்னா குரு பகவான் எல்லாத்தையும் கட்டுக்குள் கொண்டு வந்துடுவார். அப்போ லாபஸ்தானத்தில் குரு பகவான் என்னையா செய்வார்? இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு பகவானை வந்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். பிரச்சனை தீர்ந்ததா? ஏழில் வரக்கூடிய பிரச்சனை தீர்ந்தது. அப்போ ஏழாம் இடத்தின் வழியாக வரக்கூடிய நஷ்டங்கள் கஷ்டங்கள் எல்லாம் மாறும் அப்படிங்கிறதான். ஒற்றுமை ஏற்படக்கூடிய அமைப்பில் எல்லா விஷயத்திலுமே சக்சஸ். அப்போ ராகு பகவான் இங்கே புனிதப்படுகின்றார். அப்போ நல்லதையே செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். அந்த குருபகவானுடைய பார்வை ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல விழுகுது. முயற்சி பண்ணுங்க, ஜெயிச்சிடலாம். திட்டமிடுங்க, ஜெயிச்சிடலாம். இலக்கை நோக்கி பயணிங்க, கண்டிப்பாக அந்த இலக்கை அடைஞ்சே தீருவீங்க. திட்டமிடாத எந்த காரியமும் சக்ஸஸ் ஆகாது. அப்போ மூணாம் இடம் தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படுத்துது. அதாவது என் எனக்கு யார் சப்போர்ட்டும் கிடையாதுங்க, என் கையை மூடித்தான் நானே எந்திரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒருத்தர் பல சிம்மராசி நண்பர்கள். அதான் இப்பயும் அதே மாதிரி தான். இப்போ நீங்களும் உங்கள் சொந்த காலில் தான் நிற்க போகிறீங்க, சொந்த முயற்சி தான். அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிற கிடைக்குமா? கட்டாயம் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி உண்டு. தைரியமாக எந்த ஒரு காரியத்தினாலும் இறங்குங்க, ஜெயிக்கலாம். அதே மாதிரி குருபகவானுடைய ஏழாம் பார்வை சிம்மராசிக்கு அஞ்சாம் இடத்துல விழுகுது. தன் வீட்டை தானே பார்க்கிறார். அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணியம், புத்திரம், இந்த பங்கு மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு, உயர்கல்வி, உயர் வேலை வாய்ப்புகள், உயர் பதவிகள், ப்ரொமோஷன்கள், மந்திரோபதேசங்கள், இப்படியான பல விஷயங்கள் இருக்குது. குலதெய்வ வழிபாடு, புத்தர்களால் நன்மை, பிள்ளைகளால் பெருமை சேர்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் நிச்சயம் உண்டு. புத்திர பாக்கியங்கள் ஏற்படுவது, திருமண தடை அகழ்வது, இப்படியான பல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த கோச்சாரத்தில் குருவான் தன் வீட்டை தானே ஏழாம் பார்வையாக பார்க்கின்ற பொழுது சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. அதுக்கப்புறம் ஒன்பதாம் பார்வை ராகு பகவானை பார்க்கிறார், அது ஏழாம் இடம். எல்லாம் சரியாக தான் ஆகுது. அப்போ என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்தில்? இந்த சனி பேச்சு, குரு பேச்சு, ராகு கேது பேச்சுகளில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. யாருக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பாக முயற்சி செய்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய வழியில் லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். அது தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, வருமான ரீதியாக எல்லா விஷயத்திலையும் கொடுத்துருவார். அந்த மாதிரி நமக்கு நல்லதொரு அமைப்பு தான். மற்றபடி கேது லக்னத்தில் இருப்பது தெய்வ வழிபாடு சிறப்பாக பண்ணிக்கங்க. மனக்குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தியானம், நல்ல யோகாசனம் பண்ணுங்க, மனதை அமைதிப்படுத்துங்க, எதையுமே சிந்திச்சு செயல்பட்டு முடிவெடுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுகின்ற பொழுது சிறப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி துர்கா பூஜை, ராகுகால வழிபாடெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும் ஐயா. முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம்லாம் பண்ணுங்கள், மனசு ஆறுதல் அடையும், சந்தோஷம் அடையும். புரியுதுங்களா? அதே மாதிரி புற்று கோயில்கள் அப்படிங்கிறது இருக்கும் அங்கங்கே. இப்போ கிராமத்து பக்கம் இருக்கும், சிட்டிலே இருக்கும், வெளியில் அவுட்டரில் இருக்கும். புற்று கோயில்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதாவது ராகு பகவானுக்கு வந்து பால் ஊற்றி இந்த முட்டையெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு நல்ல தோஷம் கழியக்கூடிய அமைப்பு. அப்போ ராசியில் கேது பகவான், ஏழில் ராகு, திருமண தடை ஏற்படுமா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே குருவனுடைய பார்வை இருக்குது, குருபலம் இருக்கு ஐயா, ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதனால் நம்பிக்கையோடு இருங்க. சிம்மராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் பாதிப்புகள் அப்படிங்கிறது குறைவு தான். நாமளாக தான் நெகட்டிவான விஷயத்தை நினச்சி நினச்சி மூளை குழம்புறோம். அந்த மாதிரி குழம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. மற்றபடி சனி பகவானோ ராகு கேதோ குரு பகவானோ எல்லாமே ஜாதக ரீதியாக சுய ஜாதகத்தில் வலுவான நிலையில் இருக்கின்ற பொழுது அவங்களே நான் சொன்ன மாதிரியான விஷயங்களில் யோகாதிபதிகளாக கருணாநாளாக இருக்கும் பொழுது நமக்கு அவருடைய தசை தசாபுத்திகளெல்லாம் போய்கிட்டு இருந்தால் அவங்க கோச்சாரத்தில் இருந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் வருகின்ற பொழுது நிறைய நல்ல விஷயங்களை செய்வாங்க. அதனால் கோச்சார பலனை கேட்டு பயந்துராதீங்க. பொதுவான பலன். உங்கள் சுய ஜாதகத்தை தெளிவாக பாருங்கள். அதில் பல விஷயங்கள் நல்ல விஷயங்களாக நடக்கும். நடக்கக்கூடிய தசை தசாபுத்தி உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். புரியுதுங்களா? அது மாதிரி வியாபாரமே ஓடலைங்க. ஏழில் ராகு வருவார், வியாபாரத்தை ஓட்டுவாரா? ஆமாம். அவர் நல்ல யோகாதிபதியாக இருந்துட்டார்னா வியாபாரம் பிச்சுக்கிட்டு தானே போகும். பணத்தை அள்ளலாம் ஐயா, விரிவாக்கம் பண்ணலாம் ஐயா. இதுதான் விஷயம். எட்டில் சனி நஷ்டத்தை கொடுத்துருவாரா? எங்கே கொடுப்பார் நஷ்டத்தை? இதே ஆப்போசிட்டில் யோகாதிபதியாக இருந்துட்டாருன்னா நீங்கள் பிறந்த நாமயத்தின் பிரகாரம் சனி யோகாதிபதியாக இருந்தால் எப்படி நஷ்டத்தை கொடுப்பார்? கௌரவமான வாழ்க்கையை ஏற்படுத்துவார் ஐயா. பதவிகளில் போய் உட்கார வைப்பார் ஐயா. எல்லா விஷயத்திலும் சாதிக்க வைப்பார்.
அப்போது புகழ் அந்தஸ்து எப்படி கிடைக்கும்? இப்படி தான். அதனால் வந்து பொத்தாம் பொதுவில் போனால் போதுன்னு நம்ம பேசாமல் நல்ல விஷயங்களை எடுத்துக்கிடுவோம். சுயஜாதகத்தை பார்த்து இன்னும் தெளிவான முடிவுக்கு வருவோம். சரிங்களா நண்பர்களே? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.